வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரோல் சுடுற இடத்துல போய் நின்று பார்க்கும் பொழுது சுட சுட அந்த வாசனை வரும் பொழுது சாப்பிடணும் போல் இருக்குது அல்லவா? ஆமாம், எனக்கு இருந்தது. நான் கேட்டு வேண்டி சாப்பிட்டேன். நல்லா இருந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. என்ன சுட சுட சாப்பிட்றதால கொஞ்சம் நாக்கு தான் டேஸ்ட்டு, அடுத்ததை சாப்பிட்ற மற்ற பலகாரங்களை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு பார்க்கலாம் போயிட்டது. நல்லா இருந்தது. இது வந்து என்னுடைய மருமகளோட ரிசப்ஷனுக்கு மச்சானுடைய சட்டு நண்பர்கள் தாங்களாகவே வந்து முன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும் என்று சொல்லி பரிமாறணும்னு சொல்லி தாங்களே மேக் பண்ணணும். காலையிலேயே வந்து மட்டன் ரோல் மட்டன் கறியெல்லாம் வச்சு ரோல் செய்து வடையெல்லாம் உளுந்து ஊறப்பட்டு வடை செய்து மேக் பண்ணணும். பாருங்கள், உண்மையாகவே மச்சானுடைய நண்பர்களுக்கு நான் தலை சாய்க்கிறேன், தலை வணங்குறேன். மிகவும் நல்ல மனசோடு வந்து தாங்களாக விரும்பி வந்து மச்சான் வேணாம் நீங்கள் கல்யாணத்துக்கு ரெடியாகணும்னு சொ என்று சொல்லியக்கூடியும் அவையெல்லாம் முன் வந்து தாங்கள் வந்து சுட சுட ஃப்ரெஷ்ஷாக செய்யணும்னு சொல்லி செய்துருக்கணும். பாருங்கள், காலையிலே வந்துடணும். ஈவினிங் இது நான் வீடியோ எடுக்கும் பொழுது நாலு மணி, அவை இனி தான் ரெடியாகணும். நான் வந்து எனக்கு சரியான கவலையாக போயிட்டது. என்ன சொன்னால், அந்த அவைய தயார் மேக் பண்ணதை ஆரம்பத்துலேருந்தே பிடிச்சிருக்கணுமெண்டு நான் போயில்லை, கோளுக்கு போயில்லை. அதனால் போன போது முடியுது. எல்லாம் ரோலெல்லாம் சுற்றி எடுத்து சு சுட்டு கொண்டு இருக்கும்போது தான் நான் போய் கொண்டு இருந்தேன். ஃபினிஷ் பண்ணுற டைமில் கிட்டத்தட்ட என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரோல்ஸ்க்கு மேலே செய்திருக்கணும். சொல்லி வேலையில் மச்சானுடைய நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கிறேன், சந்தோஷத்தையும் தெரிவிக்கிறேன். அதை விட டேஸ்ட் என்றால் சொ சொல்லி வேலையில் நல்ல சுவை. மீண்டும் நண்பர்களுக்கு நன்றி. சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.